ஒவ்வொரு முறையும் கவர்னர் அவர்கள் சட்டசபைக்கு வரும்போது இது வந்து ஒரு தொடர் கதையாகவே நடந்துகிட்டு இருக்கிறது இது வந்து நாட்டுக்கும் மக்களுக்கும் இது வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயம் கிடையாது ஆளுநர் என்பவரும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் நகமும் சதியும் போல இணைந்து பயணிச்சாதான் நாட்டுக்கும் மக்களுக்கும் அது நல்லது இவங்க வந்து எதிரணிய மாதிரி எதிரும் புதிருமாக செயல்பட்டால் அதனால வந்து இன்னைக்கு பாதிக்கப்பட போவது தமிழ்நாடும் தமிழக மக்களும் தான் இது வந்து உண்மையிலேயே மிக மிக வருந்தத்தக்க ஒரு வருந்த இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் நடக்காத விஷயங்கள் இன்னைக்கு சட்டசபையில் நடந்துகிட்டு இருக்கு இது ஒட்டுமொத்த தமிழ் மக்களாகிய நமக்கு ஏற்பட்ட ஒரு தலைகுனைவாக தான் இத பாக்குறேன் அன்னைக்கே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது நான் என்ன சொல்றேன்றதே புரிஞ்சிக்காமையே மீடியால நீங்க வந்து தமிழ்ல தான் நான் சொல்றேன் தெளிவா சொல்றேன் அப்பயுமே மாற்று கருத்து தான் பதிய வைக்கிறீங்க மீண்டும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன் நான் என்ன சொல்றேனோ அதை கரெக்டா நீங்க நியூஸ்ல போடுங்கன்னு நான் கேட்டுக்கி மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் முடிஞ்ச உடனே உங்களை அழைத்தோம் அழைச்சு நாங்க என்ன சொல்றோம் எங்க மாவட்ட செயலாளர்களுடைய கருத்துகள் இன்னைக்கு கேட்கப்பட்டிருக்கிறது இது முதல் ஆலோசனை கூட்டம் தான் மீண்டும் ஆலோசனை கூட்டம் நடக்கும் அப்பொழுது எங்களுடைய இறுதி முடிவை நாங்கள் சொல்லுவோம் நான் தெளிவாக சொல்றேன் இது ஒன்லி டிஸ்கஷன் தான் டிசிஷன் கிடையாதுன்றதையும் நாங்கள் சொல்றோம் அப்ப மாவட்ட செயலாளர் கருத்து என்னன்னு நீங்கள் கேட்குறீங்க அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் எல்லா இடத்திலயுமே இன்றைக்கி நம்ம வந்து நாற்பத்தொகையிலையும் தனிச்சு போட்டியிலாம் என்றது நான் மாவட்ட செயலாளர்கள் கருத்தாக இருந்தது இன்னொரு கருத்தாக இருக்கின்றது பார்லிமெண்ட்டுக்கு நாலு வழிதான் ஒன்று அதிமுக கூட்டணி இன்னொன்னு திமுக கூட்டணி ஒன்னு பாஜக கூட்டணி களம் வேறு சிலர் திமுக கூட்டணி என்று சிலரும் அதிமுக கூட்டணி என்று சிலரும் பிஜேபி கூட்டணி என்று சிலரும் சொன்னாங்க அவங்க சொன்னது நான் நல்லா மாவட்ட செயலாளர்கள் சொன்னது இரண்டாயிரத்தி பதினாலுல நமக்கு கொடுக்கப்பட்டது போல சீட்டு அதாவது பதினாலு சீட்டு கொடுத்து ரெஸ்பெக்டோட மரியாதையோட நமக்கு வந்து வழி நடத்துறவங்களோட நம்ம கூட்டணி அமைப்போம் என்பது அவங்க கருத்து தான் இது தலைமையின் கருத்தோ என்னுடைய கருத்தோ கிடையாது ஆனா இன்னைக்கு எல்லா பிரஸ் அண்ட் மீடியால என்ன சொல்றீங்க பிரேமலதா விஜயகாந்த் பொதுச்செயலாளர் வந்து பதினாலு பிளஸ் ஒன்னு கொடுத்தா தான் அவங்க கூட கூட்டணி என்று சொல்றாங்கன்ற மாதிரி நீங்க போடுறீங்க நாங்க என்ன சொல்றோன்றத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு நீங்க தயவு செஞ்சு போடுங்க நான் கேட்டுக்கிறேன் இது ஆலோசனை கூட்டம் தான் ஆலோசனை கூட்டத்தில் எங்க மாவட்ட செயலாளர்கள் கருத்து தான் உங்ககிட்ட சொன்னோம் அதனால இன்றைக்கு மீண்டும் உங்களுக்கு சொல்றேன் அடுத்த ஆலோசனை கூட்டம் நடந்து அதில் நாங்க இறுதி முடிவெடுத்து அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்ப வருதோ அதுதான் உண்மையான அறிவிப்பு இப்பயும் நான் பாக்குறேன் அந்த கூட்டணியில பேச்சுவார்த்தை போது இங்க பேச்சுவார்த்தை போது அப்படின்னு சொல்லி மறைமுகமும் இது தேர்தல் அரசியல் மறைமுகமாக பேச வேண்டிய அவசியம் ஒண்ணுமே இல்லை அதனால உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் நிச்சயமாக யாரோடும் பேச்சுவார்த்தை நடந்தாலும் நாங்கள் ஓப்பனாக வெளிப்படையாக தான் அந்த பேச்சுவார்த்தையை தொடங்குவோம் அந்த பேச்சுவார்த்தையில் என்ன முடிவு எட்டப்படுகிறது என்பதையும் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கட்டாயம் நாங்கள் தெரிவிப்போம் அதனால இன்னைக்கு யார் தலைமை ஏற்றிருக்காங்களோ கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் ஒன்று அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி பாஜக கூட்டணி அந்த கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் தான் வந்து பேச்சுவார்த்தையை தொடங்கணும் இப்ப நாங்க தலைமை ஏற்றிருந்தா நாங்க போய் அவங்க கிட்ட பேச்சுவார்த்தையை தொடங்கலாம் அதனால கூட்டணி தலைமையை ஏற்றிருப்பவர்கள் வந்து பேச்சுவார்த்தையை தொடங்கி நாங்களும் குழு அமைத்து அதன் மூலம் பேசும்போதுதான் இது ஒரு இறுதி கட்டத்திற்கு வரும் அதற்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை உங்களுக்கு நாங்கள் அதிகாரப்பூர்வமாக நிச்சயமாக நாங்கள் தெரிவிப்போம் எந்த கட்சியிலிருந்து அதுதான் நான் சொல்றேன் இன்னும் நாங்க அபிஷியலா ஸ்டார்ட் பண்ணலன்றதையும் நான் தெளிவா நீ சொல்றேன் இல்ல நான் அதுதான் சொல்ல இருக்கிறதே மூணு தான் என்ன நூறு கட்சியா இருக்குது இங்க கூட்டணி இருக்கிறது மூணு தான் அதிமுக திமுக பிஜேபி இல்ல தனிச்சு இந்த நாலு தான் அதனாலதான் நான் சொல்றேன் எல்லாரும் வந்து இன்னைக்கு எங்களோட நட்புறவோட தான் இருக்காங்க எல்லாரும் நட்புறவோட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க ஆனா தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வமாக நம்ம இன்னும் எந்த பேச்சுவார்த்தை தொடங்கல அப்படிங்கறத உங்களுக்கு நான் தெளிவா தான் சொல்றேன் அதனால கூட்டணி தலைமை ஏற்று இருப்பவர்கள் தான் இதற்கான துவக்கத்தை ஆரம்பிக்கணும் இன்னைக்கு அதிமுக கூட்டணியோ திமுக கூட்டணியோ பிஜேபி கூட்டணியோ கூட்டணி தலைமை ஏற்றிருப்பவர்கள் இதற்கான தொடக்கத்தை தொடங்கி எங்கள் குழுவுடன் வந்து பேசும் பொழுது அதற்கான நிச்சயமாக என்ன இறுதி நிலைப்பாடு என்பது உங்களுக்கு நாங்கள் தெரிவித்தோம் எதுங்க இன்னைக்கு இன்னைக்குதான் இன்னைக்கு வந்து மீட்டிங் இருக்குங்க யார் யார் அந்த குழுல அமைய இரு அப்படிங்கறது இன்னைக்கு நாங்கள் டிசிஷன் எடுத்து இந்த ஒரு இரு இருநாளில் நாங்கள் அறிவிப்போம் எங்களை பொறுத்த வரைக்கும் இது முதல் ஆலோசனை கூட்டம் தான் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் என்னுடைய இறுதி டிசிஷன் என்னன்றது அடுத்த ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு கூட்டணி தலைமை ஏற்று இருப்பவர்கள் எங்களுடன் நான் வந்து பேசும்போது எங்கள் குழுவும் அவங்களோட போய் பேசும்போது அந்த இறுதி நிலைப்பாடு என்ன என்பது உங்களுக்கு சொல்ல முடியும் நாங்க வந்து எல்லாருக்கும் வந்து அன்னைக்கு ஓபனா எங்க எங்களுக்குள்ள சொன்னேன் அவர்களுடைய கருத்து என்னவோ அதை தான் உங்ககிட்ட நாங்க சொல்லியிருக்கோம் எனவே இறுதி நிலைப்பாட்டை உங்களுக்கு நிச்சயமாக வெகு விரைவில் அறிவிப்போம் எந்த கூட்டணி ராஜ்யசபாங்கிற இல்லை இன்னைக்கு நீங்க எல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அனைத்து கட்சியிலயுமே வந்து ராஜ்யசபா இருக்காங்க எம்பி இருக்கிறாங்க அப்போ தேமுதிக வந்து கேட்கறதுல என்ன தவறுன்றதா என்னுடைய கேள்வி இன்னைக்கு எந்த கட்சியில ராஜ்யசபா இல்ல எந்த கட்சியில எம்பி இல்ல ஏன் தேமுதிக அப்படி மட்டும் கேள்வி கேட்கிறீங்க ராஜ்யசபா என்பதும் அரசியலில் ஒரு பிரிவுதான் அதனால அதை கேட்கின்ற எல்லா உரிமையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு இருக்கிறது எப்படி மற்ற கட்சிகள் எல்லாம் ராஜ்யசபாவோட எம்பி சீட்டுன்னு பேசுறாங்களோ அந்த உரிமை தேமுதிகவுக்கும் இருக்கிறது என்பதான் நாங்க சொல்றோம்